Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 11 to 13 June போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்ததும் அடுத்து கொஞ்சம் விஷயமும் சேர்த்து போட்டிருக்காங்க. அதாவது இப்போ பசுபதியும் அந்த நம்பிராஜனும் பேசிக்கிட்டு இருந்ததை குமரன் பார்த்தோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் வீடியோ எடுத்துட்டாரு. வீடியோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா பசுபதிக்கிட்டையும் போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இந்த மாதிரி உங்கள் அக்கா பொண்ணு வந்து ரொம்ப ஓவராக பேசி அடிச்சும் கீழே விழுந்துச்சுன்னதுமே இப்போ குமரன் போய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வெளியில் வரும்போது அதை காவேரிக்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. வெண்ணிலாவை தள்ளி விட்டது பசுபதி தான் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டதுமே காவேரி அப்படியே பதறி போகிறாங்க. பின்னாடியே பார்த்தோம் அப்படின்னாக்கா பசுபதி காரில் வந்து குமரனை இடித்து கீழே தள்ளி விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஃபோனும் கீழே விழுந்துருது. இப்போ குமரன் சத்தம் போட சத்தம் போட பார்த்தோம்னா பசுபதி வந்து அந்த ஃபோனை அப்படியே கையில் எடுக்கிறாங்க. ஆனால் அடுத்து பார்த்தோம்னா காவேரி விஜய் கிட்ட பேசுகிறாங்க. விஜய் கிட்ட பேசி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அந்த மாதிரி குமரன் சொன்ன மாதிரியே வெண்ணிலாவை வந்து மாடியிலேருந்து தள்ளி விட்டது வந்து பசுபதி தான் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டதுமே இப்போ அப்படியே விஜய் வந்து ரொம்ப அப்படியே கொந்தளிச்சு போகிறாரு. பரபரப்பான கதைகளத்துடன் அப்படின்னு சொல்லி ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்காக ப்ரொமோவில் இருந்தாலும் அடுத்து சுவாரஸ்யமான கதை நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.